ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக தான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நானும் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நம்மளுடைய ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் ஒரு நாளும் இவங்க விட்டு தர மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழலாமா, இவங்க கையில போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. அதே நேரத்துல இவங்களை யாருனாலையும் தோக்கடிக்கவே முடியாதுங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்தவே முடியாது. இவங்களுக்கு நிகர் இவங்களா மட்டும்தான் இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட ரிஷபராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து என்ன காமெடியா தெரியுதா, எங்களை பார்த்தா எப் அப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே அப்படின்லாம் உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. ரிஷபராசிக்காரங்களே, நீங்க நிச்சயமா சந்தோஷமா இருக்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில சோகம், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய மனக்கவலை காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி, அரசு துறையில வேலை செஞ்சாலும் சரிங்க, உங்களுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரி சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க.
ராசி மண்டலத்துல இரண்டாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிஷப ராசி. ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோஹிணி மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம் இந்த ராசியில அடங்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கிர பகவானுங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், மகரம், கன்னி, கும்பம். ரிஷப ராசிக்காரங்க குறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷப ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அதுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில லாபம் கிடைக்கும். நம்மளுடைய ரிஷப ராசிக்காரங்க அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு சனி, ராகு, குரு, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் தான் காரணமாய் இருக்காங்க. சனி பொறுமையை சோதிப்பார். ராகு தவறான வழியிலிருந்து இழுத்து தேவையில்லாத ஆசைகளை தூண்டி கடன்களை வாங்க வைப்பார். குரு உயர்வை கொடுப்பாருங்க. செவ்வாய் தைரியத்தையும் வெற்றியையும் அளிப்பார். சனி மற்றும் ராகு சோதனையை கொடுத்தாலும் குரு மற்றும் செவ்வாய் உங்களை உயர்த்துறாங்க. இந்த நாற்பது நாட்கள் குணத்தையும் வளர்ச்சியையும் வடிவமைக்கும் காலமாய் இருக்குது. அடுத்து நாற்பது நாட்கள்ல தொழில்ல ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ரிஷபராசிக்காரங்க ஒரு வேலையை தொடங்கினா அதை முடிக்கும் வரை ஓய மாட்டீங்க. தனியார் மற்றும் அரசாங்க துறையில வேலை செய்யறவங்களுக்கு முதல் பதினஞ்சு நாட்கள் சுமாரா இருந்தாலும் பிறகு சாதகமாய் இருக்கும். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஓராவது நாள் முதல் நாற்பதாவது நாள் வரை வெற்றிகள் தொடங்கும். வணிகம் செய்பவர்களுக்கு ஆரம்பத்துல நெருக்கடிகள் இருந்தாலும் புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்கணும். தனியாக தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு. புதிததா புதிதாக முதலீடு செய்பவர்கள் முதல் இருபது நாட்கள் தள்ளி போடணும். ரிஷபராசிக்காரங்களுக்கு பணம் நிலைக்க வேண்டும் என்ற ஆசை அதிகம். நிறைய கடன்கள்ல மாட்டிக்கொண்டு பணம் தேவை அதிகமாய் இருக்கு. வீடு, நிலம், சேமிப்பு, வங்கி போன்றவற்றை உறுதியாக வைத்திருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்கு. வாழ்க்கை அடித்து துவைத்தாலும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கைக்கு உயிர் கொடுக்கும் வகையில இந்த நாற்பது நாட்கள் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத வரவு மற்றும் செலவு இருக்கும். செலவை கட்டுக்குள்ள வைக்கணும். பழைய பணம் கைக்கு வந்து சேரும். நிலம், வீடு, சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றத்தை கொடுக்கும். தங்கம், நிலம் போன்ற சொத்துக்களை சேர்க்க வாய்ப்பிருக்கு. முதல் பதினஞ்சு நாட்கள் பணம் தடுமாற்றத்தை தந்தாலும் மீதி இருக்கக்கூடிய நாட்கள் பணம் பல மடங்கு பெருக போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. காதலை பொறுத்தவரை புரிதல் தேவைங்க. வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், தம்பதிகளாக இருக்கட்டும், புரிதல் ரொம்ப முக்கியம். சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. விட்டு கொடுத்து போங்க. சண்டை வந்தாலும் சீக்கிரமா சரியாயிருங்க. உறவு உடையாது. உறவு வலுப்படுத்தக்கூடிய காலமா இந்த காலம் இருக்குதுங்க. வாழ்க்கை துணையின் மனதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. குத்தம் சொல்லாதீங்க. தப்ப சகிச்சுக்க பாருங்க. திருமணத்திற்காக வரன் தேடுபவர்களுக்கு நல்ல ஜாதக பொருத்தம் அமையும். குடும்பத்துல தூரத்துல இருந்த உறவுகள் நெருக்கம் பெறுவாங்க. குடும்பத்துடன் சந்தோஷமாக நேரம் செலவு செய்யக்கூடிய வகையில ஊர்ல ஒரு நல்ல தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வீட்டுல மன அழுத்தம் குறையும். வீட்டுல எல்லாரும் உங்களை புரிஞ்சுப்பாங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க. ரிஷபராசிக்காரங்களே, உங்கள் கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அதிகமாக இருக்காங்க. நண்பர்கள் என்ற போர்வையில துரோகிகள் இருப்பாங்க. அவங்கள ஒதுக்கி வைங்க. செவ்வாய் துணை நிற்பார். எதிரிகளை வென்று காட்டுவீங்க. ரிஷபராசி ஆண்களுக்கு இந்த நாற்பது நாட்கள் உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும். குடும்பம், உத்தியோகம், தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல அமைதி அதிகமாகும். குடும்ப ஒற்றுமை உங்க தலைமையில இருக்கும். மதிப்பு மரியாதை கூடும். புதிய பொறுப்புகள் வரும். புதிய மகிழ்ச்சி வரும். பொன் பொருள் சேரும். ஆடை ஆபரணம் சேருங்க. சொத்து பத்துக்களை வாங்குவீங்க. புதுசா வீடு கட்டி குடியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணத்துல சண்டை சச்சரவு இருந்தா கூட இப்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு யோகம் இருக்கு. மாணவர்கள் கவனம் சிதறாமல் முன்னேறி அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு, வடகிழக்கு. பயணங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த கோயிலுக்கு சென்று வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கும். திங்கட்கிழமைகள்ல சிவன் கோவில் வழிபாடு சிறந்தது. வியாழக்கிழமைகள்ல குரு பகவான் வழிபாடு சிறந்தது. சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு சிறந்தது. இந்த வழிபாடுகள் செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த நாற்பது நாட்கள் உங்களை சோதிக்க வரலீங்க. உங்களுடைய உடல் வலிமையும் மன வலிமையையும் வெளிப்படுத்த வந்திருக்கு. உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுவதற்கு, மற்றவர்கள் உங்கள் மனதை புரிந்து கொள்வதற்கு நம்பிக்கை, பொறுமை, உழைப்பு, பக்தியை கொடுக்கவும் வந்திருக்கு. குரு, செவ்வாய், சனி, ராகு ஆகிய சக்திகள் உங்களுடன் இருக்கு. தெய்வம் உங்களுடன் இருக்கு. தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு துணை இருக்கு. ரிஷப ராசியே உங்கள் வாழ்க்கையை சிறப்பா இருக்க போகுதுங்க. வாழ்க்கை ஒரு தாமரை பூ மாதிரி மலரப்போகுது. வெற்றி உங்களுக்கே உரியதுங்க. சந்தோஷம் பெருகட்டும். உங்க வாழ்க்கை முழுக்க ஆன்மீக வளர்ச்சி இருக்கட்டும். சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் அனுதினமும் வணங்குங்க. தினமும் காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் சாயங்காலம் அஞ்சரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தினமும் பத்து நிமிஷம் நிமிஷம் தியானம் பண்ணுங்க. நல்ல சிந்தனை வச்சுக்கோங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதை யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமா ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. சொன்ன சொல்ல காப்பாத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டுள்ள ரிஷபராசினரே இந்த மாதம் தைரியமாக எதையும் செய்ய உங்க மனசுல தைரியம் தோன்றுங்க. உங்களது செயல்களால மற்றவங்க உங்களை பாராட்டுவாங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில கலந்து கொள்வீங்க. எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் நீங்க ஈடுபடுவீங்க. தந்தை மூலம் உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் இருக்கும். சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை குறையும். தொழில் வியாபாரத்துல முழு கவனிப்பையும் செலுத்துவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்க தடங்கள் நீங்கி எதையும் செய்து முடிப்பீங்க. பணி தொடர்பான பயணங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்துடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வீங்க. தந்தை வழி உறவுகளுடன் இருந்து வந்த மன பிரச்சனை அகலும். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். உங்களது பொருட்கள் மீதும் கவனம் தேவைங்க. சாதுரியமான செயல்களால உங்களுக்கு லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பா செய்வீங்க. பெரியவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு எல்லா காரியங்கள்லையுமே அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடி வரும். தன்னம்பிக்கை ஏற்படும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழல் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அரசியல் துறையினருக்கு வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியா இருக்கும். வெளி நபர்களால ஏதேனும் குழப்பம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில தடங்களின்றி நன்றாக படிப்பீங்க. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் மூலமாக கல்விக்கான உதவிகள் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது.
அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு. ஓகேங்களா? ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. அடுத்ததான் நம்முடைய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்மளுடைய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படாம ஒரு மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படாம முடிவுல எதிர்பார்த்தபடி காரியம் முடியும். சக ஊழியர்களின் ஆதரவு இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுறது நல்லதுங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவரின் ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது நன்மையை தரும். குழந்தைகளின் முன்னேற்றத்தில் அக்கறை காட்ட போறீங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேச பழகிறது நல்லதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அடுத்ததான் நம்முடைய ரிஷபராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. எதிர்பாராத பதவிகள் உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பண உதவிகள் கிடைக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. பேச்சுல நிதானத்தை கடைபிடிங்க. உங்க குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குது. கலைத்துறையினர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்க குடும்பத்துல நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்குதடையின்றி நடக்க போகுதுங்க. அடுத்ததான் நம்முடைய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தடைபட்டிருந்த அனைத்து காரியங்களுமே இனிதே நடந்து முடிய போகுது. ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் அகலப்போகுது. பொன் பொருள் சேரப்போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணங்கள் தொடரப்போகுது. தொட்ட காரியங்களை வெற்றி கிடைக்க போகுது. இனிமையான பேச்சின் மூலமாக எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது.
உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும், தகுதிக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. நீண்ட நாள் கனவுகள் நனவு நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகும். நம்பிக்கை, தைரியம் எல்லாமே அதிகமாகும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் ஏற்படும். வேலை தேடுறவங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அரசு வழியில ஆதாயம் கிடைக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கக்கூடிய மாதமாய் இருக்குதுங்க. உங்களோட கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். காலையில எழுந்தவுடன் சூரிய பகவான வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க எண்ணம் போல் உங்க வாழ்க்கையும் பிரகாசமா இருக்கும். நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்கதாங்க செய்து. காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கீங்க. நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல நூறு சதவீதம் பேர்ல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்சு வாழணும். அவங்களால உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.